Friends, welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம சந்தியா குட்டி சேனல் மூலிமா இந்த பனி சீசனுக்கு ஒரு சூப்பரான டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்களான்னா டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி அளவுக்கு நான் சிறுகீரை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியை வந்து நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து சேர்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்களான்னா 2 பெரிய சைஸு வெங்காயம் வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவே காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் 6-7 பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சிறுகீரை கூட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 250 கிராம் அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சப்போஸ் வந்து நமக்கு குறைவாக இருந்ததுன்னா பிறகு வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு நம்ம சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ளஃபியாக வரும். இதெல்லாம் சேர்த்து விட்டுக்கிட்ட பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து போண்டா மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கீரை குழம்பு, கீரை பொரியல் வந்து சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இது போல் நீங்கள் செய்து கொடுத்தீங்களன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டே வந்து நான் எதுக்காக இது போல் மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, நம்ம கீரை அலசிட்டு நம்ம சேர்த்துருக்கிறதுனால கீரையிலேருந்து வரக்கூடிய தண்ணியை வந்து ஓரளவுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணணும்னு சொன்னேன். நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே வந்து ஒரே ஈவனாகவும் நல்லா கலந்து வரும். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டேன். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய்னாலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உருண்டைகளாக செய்து நம்ம போட்டு விட்டுடலாங்க.
மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. எண்ணெயை சூடுபடுத்தும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ போட்ட உடனே நம்ம திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் ஆகட்டும், பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனே நம்ம திருப்பி விட்டோம்னா நம்ம சேர்த்து இருக்க பொருட்கள் வந்து கலைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமான கீரையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, இன்னுமே வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிறுகீரையிலேயே வந்து போண்டா செய்யணும்னு இல்லைங்க. இப்போ இந்த பாலக்கீரை வச்சு கூட நீங்கள் போண்டா வந்து செய்யலாம். வந்து நல்லா வெந்து வர்றதுக்காக 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வந்து தாராளமாக பிடிக்குங்க. மீடியமான ஹீட்டில் வச்சு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கலர் நல்லா வந்து ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகிட்டு வரும். முழுமையாக வந்து சேஞ்ச் ஆகிட்டு வராதுங்க. ஏன்னா நம்ம கீரை சேர்த்து இருக்கிறதுனால ஒரு அளவுக்கு க்ரீனிஷாக தான் வந்து தெரியும். எப்பவுமே வந்து ஒரே மாதிரி போண்டா செய்து சாப்பிடாம இது போல் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நீங்கள் செய்து சாப்பிடுவங்க. பிள்ளைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வெறுமனா சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடாம நீங்கள் வெறுமனா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஈவினிங் டைமில் டீயோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் எல்லாம் வடிகட்டிட்டு நம்ம எடுத்துடலாம். நான் இதுக்கு பயன்படுத்தி இருக்கக்கூடிய கீரையோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு கட்டு அளவுக்கு நான் கீரையை எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேங்க. இப்போ எல்லா போண்டாவையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. போண்டாவும் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். கொஞ்சமான கீரையிலேயே 250 கிராம் கடலை மாவு வச்சு ஒரு சூப்பரான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 போண்டாக்கு பெரிய சைஸ்லேயே நம்ம செய்து முடிச்சிருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நமக்கு போண்டா வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் ஒரு 2-3 சாப்பிட்டீங்களானாவே வயிறு வந்து ஃபில் ஆகிடுங்க. அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.